டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த நாளிலே இறை வார்த்தையை கேட்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் அழைக்கின்றேன்.
ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு வரை, மேலும் அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை ஐந்து ஆறு. படைகளின் ஆண்டவர் கூறியது, இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன். அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்? அவர் புடம் இடுகிறவரின் நெருப்பைப் போலும் சலவை தொழிலாளியின் சவர்க்காரத்தைப் போலும் இருப்பார். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியைப் போல் அவர்களை புடமிடுவார். அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள். அப்பொழுது பண்டை காலத்தில் முன்னைய ஆண்டுகளில் இருந்தது போல் யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் ஆண்டவருக்கு உகந்தனவாயிருக்கும். இதோ பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி ஐந்து. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது.
தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்களது மீட்பு நெருங்கி வருகின்றது.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள்.
தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்களது மீட்பு நெருங்கி வருகின்றது.
அல்லேலுயா, அல்லேலுயா. மக்கள் அனைவருக்கும் அரசரே, திருச்சபையின் மூலைக்கல்லே, மண்ணிலிருந்து நீர் உருவாக்கிய மனிதனை மீட்க வாரும். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவர் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி முதலாவது பிரிவு வாக்குகள் ஐம்பத்தி ஏழு தொடங்கி அறுபத்தி ஆறு முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளிலே அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உமது உறவினருள் இந்த பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உமது விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இந்த குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவருமே இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இந்த செய்தி யூதேயா மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவருமே இந்த செய்தியை தங்களது உள்ளத்திலே இருத்தி, இந்த குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அந்த குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
குழந்தை கடவுளினுடைய கைவன்மையை பெற்றிருந்தது. மண்ணுலகிலே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையுமே கடவுளினுடைய தேவ ஆசீர்வாதத்தை பெற்றதாகவே இருக்கின்றது. ஒவ்வொரு குழந்தையும் இந்த மண்ணுலகிலே பிறக்கின்ற பொழுது கடவுளே செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பது உண்மையாகின்றது. படைப்பு நிறைவு பெற்றுவிடவில்லை. படைப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. தன்னுடைய வார்த்தையினால் யாவே இறைவன் எல்லாவற்றையுமே படைத்தார். அந்த படைப்பு முற்று பெற்ற ஒன்று அல்ல, இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு செயல். ஆனால் இன்றைக்கு மனிதர்களை பயன்படுத்தி அவர்கள் வழியாக படைப்பை நடத்தி கொண்டே இருக்கின்றார். தன் சாயலிலே மனிதர்களை உருவாக்கினார். தன்னுடைய உயிர் மூச்சை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றதாகவே இருந்து வருகின்றது என்பதற்கான ஒரு நல்ல அடையாளத்தை நாம் இந்த நாளிலே படிக்க பார்க்கின்றோம்.
யோவானினுடைய பிறப்பு மக்களுக்கு விடுத்த செய்தி இதுவாகவே இருக்கின்றது. அந்த குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்ததனால் இந்த குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று அவர்கள் வியந்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் தொடர்ந்து ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கின்றார்கள். இந்த குழந்தையினுடைய பிறப்பு பெற்றோருக்கு முதிர்ந்த காலத்திலே அருளப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதோடு மட்டுமல்ல, இந்த குழந்தை பிறக்கின்ற அந்த நேரம் வரை தகப்பனார் பேச்சற்றவராயிருக்கின்றார். இந்த ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கின்ற மக்கள் இந்த குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்பதோடு மட்டுமல்லாமல் ஆண்டுடைய கைவன்மையை இது பெற்றதாயிருக்கின்றது என்று சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றார்கள். யோவான் மட்டுமா ஆண்டவருடைய கைவன்மையை பெற்ற குழந்தை? இல்லை, இல்லை. மண்ணுலகிலே பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையுமே, அவரது சாயலிலே உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொரு குழந்தையுமே அவருடைய பாவனையிலே உருவாக்கப்படுகின்றது என்பதுவே உண்மை. அவருடைய உயிர் மூச்சை பெற்றதாக இருக்கின்றது என்பதுவே உண்மை. எனவே நாம் ஒவ்வொருவருமே பல்வேறுபட்ட ஆற்றலினால், திறமைகளினால், ஆவியினுடைய அற்புதமான வரங்களினால், அந்த ஆவியினுடைய நல்ல மேலான கனிகளினால் நாம் ஒவ்வொருவருமே நிரப்பப்பட்டிருக்கின்றோம் என்பதுவே உண்மை. கனிகள் வேறுபட்டிருக்கலாம், வரங்கள் வேறுபட்டிருக்கலாம், ஆனால் கடவுள் யாரையும் குப்பையாக படைக்கவில்லை. God does not make junk என்று ஆங்கிலத்திலே உச்சரிப்பார்கள். கடவுள் யாரையுமே குப்பை என படைக்கவில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவனுக்கு தேவைக்கேற்ப, அவனவனது ஆற்றலுக்கு ஏற்ப, அவனவனது வாழ்வு சூழலுக்கு ஏற்ப ஆண்டவர் தாலந்தை கொடுத்திருக்கின்றார் என்பதுவே உண்மை. எனவே பெற்றுக்கொண்ட அந்த கைவன்மையை பயன்படுத்தி நான் எவ்வாறு ஆண்டவருக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கின்றேன், பெற்றுக்கொண்ட அந்த ஆவியினுடைய கனிகளை பயன்படுத்தி நான் எப்படி ஆண்டவருக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அவருடைய மீட்பு பணியிலே நான் என்னை எவ்வாறாக இணைத்துக் கொண்டேன் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவருமே நம்மையே கேட்டு பார்த்துக் கொள்வது சாலச் சிறந்தது. ஐந்தை பத்தாக, இரண்டை நான்காக நாம் மாற்றிக் கொடுக்கின்ற பொழுது நம்மையும் ஆண்டவர் பார்த்து கூறுவார், நன்று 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 நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றிலே நீ பிரமாணிக்கமாயிருந்ததனால் உன்னை பெரியவற்றுக்கு நான் அதிகாரி ஆக்குவேன் என்று அந்த உவமையின் வழியாக ஆண்டவர் கூறிய அந்த வாய்மொழி இன்றைக்கும் நம்மை பார்த்து உச்சரிக்கப்படும் என்பதிலே எந்த மாற்று சிந்தனையுமே இல்லை என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான செய்தியாக அமைந்திருக்கின்றது. எனவே கைவன்மையை பெற்ற மக்களாகிய நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவரிலே மகிழ்ந்து களிகூறி நாம் ஒவ்வொருவரும் அவரது நல்ல மேலான செயல்களை மண்ணுலகிலே செய்து சாட்சிகளாய் வாழ்வோம் என்கின்ற இந்த ஒரு நல்ல உறுதிப்பாடான மனநிலையோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் மாற்றுவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையுமே நிறைவோடு ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.